என் அன்பு வணக்கம். இந்த வெஜிடபிள் பேர் கூசா. உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ், இந்த வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு கிடைக்குமான்னு பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறது குவைத்தில் எனக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கிடச்சிது. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் வச்சு தான் நம்ம ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த வெஜிடபிள்ஸை ஃபுல்லாக ஸ்கின் எடுத்துடலாம். மேலேருந்து எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன், ஆனால் சூப்பராக கிளிக் ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக சாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன், இந்த கட் பண்ண கூசா, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்ச எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, நறுக்கிய ஆனியன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ இந்த காய் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியலன்னு நினச்சேன். பட் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, உண்மைக்கும் சொல்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸும் கூடாது. பார்க்கும்போது எனக்கு எப்படி தான் இருந்துச்சு அந்த டேஸ்ட்டு. சொரக்காய் ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் உள்ள குக்கும்பர் அந்த மாதிரி இருந்துச்சு. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து இங்கே அரபியில் வந்து கூசான்னு சொல்லுவாங்க இந்த வெஜிடபிள்ஸ் நேம் குவைத்தில். ஸோ உங்கள் ஊர்லெலாம் இந்த வெஜிடபிள் உங்கள் ஊர்லெலாம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ இந்த ஷேப்பில் கட் பண்ணுங்கள். இங்கெல்லாம் வந்து இந்த காய் இந்த வெஜிடபிளை வச்சு எப்படி சாப்பிடுவாங்கன்னா, அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் தோண்டிட்டு முழுமையாக இருக்கும். அதுக்குள்ளே ரைஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை குக் குக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா கிரேவியாகவும் இருந்துச்சு. நம்ம இந்தியன் ஸ்டைலில் தான் செஞ்சுருந்தேன் நான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஸோ புளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அப்படியே ஒரு கிரேவியாக தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய கூசா கிரேவி தான். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிடுங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அட்டகாசமாக இருக்குல்ல. புதுசாக யாராச்சும் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணுங்களா.